இறங்கிய வேகத்தில் கிடுகிடுவென எகிறிய சின்ன வெங்காயத்தின் விலை ஒரு கிலோ இவ்வளவா? தக்காளி வெங்காய விலை சரிவு காரணமாக இல்லத்தரசிகள் நிம்மதியடைந்துள்ளனர். காரிப்பருவம் மற்றும் மழை குறைவால் வரத்து அதிகரித்து விலை குறைந்துள்ளது. இதனிடையே சின்ன வெங்காயத்தின் விலை தற்பொழுது உயர்ந்துள்ளது. அதாவது சமையல் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது அரிசி, அதற்கு அடுத்ததாக காய்கறிகள் தான். எனவே காய்கறிகளை வாங்க மக்கள் கூட்டம் எப்போதும் அலைமோதும். அந்த வகையில் தக்காளி வெங்காயம் தேவைதான் அதிகம். இதனால் மக்கள் எந்த காய்களை வாங்குகிறார்களோ இல்லையோ, அதிகப்படியாக அப்படி தக்காளி மற்றும் வெங்காயத்தை வாங்குவார்கள். இந்நிலையில் தான் இல்லத்தரசிகள் கடும் சிரமமும் அடைந்துள்ளனர். காரணம், சின்ன வெங்காயத்தின் விலை தற்பொழுது அதிகரித்துள்ளது. காரிப்பருவ பயிர்கள் வரத்து மற்றும் மழை பாதிப்பு குறைவு, இதன் காரணமாக தக்காளி வெங்காயத்தினுடைய வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் விலையும் சரசரமென குறைந்தது. அந்த வகையில் ஒரு கிலோ தக்காளி 15 ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. வெங்காயம் ஒரு கிலோ 30லிருந்து 40 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதே நேரத்தில் கடந்த மாதம் குறைந்திருந்த சின்ன வெங்காயத்தின் விலையானது தற்பொழுது உயர தொடங்கியுள்ளது. சாம்பார் சட்னிக்கு அதிகளவு மக்கள் பயன்படுத்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துவர். திடீரென ஏற்பட்ட விலை உயர்வால் வெங்காய சட்னி சமைப்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது பல ஹோட்டல்களில். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு விற்பனையான சின்ன வெங்காயம் விலை தற்பொழுது ஒரு கிலோ 70 முதல் 80 ரூபாயும் தொட்டுள்ளது. மேலும் வரும் நாட்களில் பனிக்காலமாக இருப்பதால் தக்காளி வெங்காயம் உள்ளிட்ட காய்கறியின் விலை அதிகரிக்கும் என்று வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.